ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டரும் நடிகருமான பார்த்திபன் thalapathy vijay அரசியலில் ரொம்ப சீக்கிரமே இறங்குறாரோன்னு தோணுதுன்னு தளபதியோட அரசியல் பயணத்தை பற்றி பரபரப்பாக பேட்டி கொடுத்துருக்காரு. வாங்க பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். டைரக்டர் பார்த்திபன் அவருடைய டீன்ஸ் பட ப்ரொமோஷன் வேலைகளில் பிஸியாக இருக்காரு. டீன்ஸ் பட ப்ரொமோஷனுக்காக பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது thalapathy vijay அரசியலுக்கு வரதை பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு, thalapathy vijay ரொம்ப சீக்கிரமே அரசியலுக்கு வராருன்னு முதல்ல நினைச்சேன். ஆனால் 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியலில் மக்களுக்கு சேவை செய்யணும்னு விஜய் நினைக்கிறாரு. அதை நாம எல்லாருமே வரவேற்கணும். ஆனால் நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா மற்ற கட்சிக்காரங்க எனக்கு எதிராக பேசுவாங்க. புரியாத ஆளாக இருக்கீங்களே. thalapathy vijay 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வராருன்னா அவருடைய இலக்கு 250 கோடி கிடையாது, 2500 கோடி. அதனால தான் அரசியலுக்கு வராருன்னு விஜய்க்கு எதிராக கருத்துக்களை சொல்லுவாங்க. அது அவங்களோட கருத்து, அது வேற விஷயம். அதையெல்லாம் நாம கண்டுக்க கூடாதுன்னு தளபதிக்கு ஆதரவா பார்த்திபன் பேசினாரு. அது மட்டும் இல்ல, தளபதி விஜயை இன்னமும் நான் 28 வயது இளைஞராக தான் பார்க்கிறேன். அவருடைய தோற்றம், அவர் வேலை செய்யற ஸ்பீடு எல்லாமே சின்ன வயசு மாதிரி தான் தெரியுது. thalapathy vijay அரசியலில் இறங்குறதுக்கு முக்கிய காரணம் 200 கோடி சம்பளம் வாங்கி சினிமாவில் சாதிச்சாச்சு, ரியல் ஹீரோவா மக்களுக்கு சேவை செய்யணும்னு தான் அரசியல்ல அடியெடுத்து வச்சிருக்கிறாருன்னு நடிகர் பார்த்திபன் அந்த பேட்டியில தளபதியோட அரசியல் வருகையை பத்தி சொல்லியிருக்காரு. அதோட நம்ம தளபதியோட அரசியல் பயணத்துக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திபன் மட்டும் இல்ல, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னும் நிறைய பேர் நம்ம தளபதியோட அரசியல் பயணத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நான் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. Okay, thank you, bye.